காஷ்மீரின் பஹல்காமில் புகுந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பேரை கொடூரமான முறையில் சுட்டுக் கொலை செய்தனர். இந்த சம்பவம் மொத்த நாட்டையும் உலுக்கி போட்டது. அதே பாணியில் 3 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இப்போது பீகாருக்குள் புகுந்திருப்பதாக வெளியான தகவல் கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் இப்படி ஒரு பரபரப்பு தகவலை நம் உளவுத்துறை வெளியிட்டது. நேபாளம் வழியாக 3 பயங்கரவாதிகள் பீகாருக்குள் நுழைந்து இருக்கின்றனர். அவர்கள் JaishEMohammed அமைப்பை சேர்ந்தவர்கள். ஒருவன் பாகிஸ்தானின் ராவல்பிண்டியைச் சேர்ந்த ஹஸ்னைன் அலி, இன்னொருத்தன் உமர்கோட் பகுதியைச் சேர்ந்த ஆடில் ஹுசைன், மூன்றாவது நபர் பகவல்பூரைச் சேர்ந்த முகமது உஸ்மான் என்று உளவுத்துறை எச்சரித்திருந்தது. 3 பேரின் படங்களையும் வெளியிட்ட பீகார் போலீசார் மக்களை உஷார்படுத்தியுள்ளனர். மாநிலம் முழுவதும் தீவிர தேடுதல் வேட்டை நடக்கிறது. இந்நிலையில் நேபாளத்திலிருந்து புதிய தகவல் வந்திருக்கிறது. அந்த நாட்டின் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் செய்தி தொடர்பாளர் திக்காராம் டகால் கூறியது, பாகிஸ்தானில் இருந்து வந்த 3 பேரும் பயங்கரவாதிகள் என்று எங்களுக்கு தெரியாது. அவர்கள் பற்றிய தகவலை முன்கூட்டியே எங்களிடம் கூறி இந்திய உளவுத்துறை உஷார் செய்திருந்தால் மடக்கி பிடித்து வைத்திருப்போம். ஆனால் அவர்கள் இந்தியாவுக்குள் நுழையவில்லை. 3 பேரும் சிங்கப்பூருக்கு ஓடிவிட்டார்கள். 3 பேரிடமும் பாகிஸ்தான் விசா இருந்தது. அவர்கள் சுற்றுலா பயணிகள் என்ற போர்வையில் நேபாளம் வந்தனர். ஹசன் அலி, ஆடில் ஹுசைன் ஆகியோர் ஆகஸ்ட் 8 நேபாளம் வந்தனர். 2 நாள் தாமதமாக முகமது உஸ்மான் வந்திருக்கிறார். 3 பேருமே பாகிஸ்தானில் இருந்து துபாய் வழியாக நேபாளம் வந்திறங்கியிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் பீகாருக்குள் நுழையவில்லை. மாறாக காத்மாண்ட் ஏர்போர்ட்டில் இருந்து சிங்கப்பூரின் கோலாலம்பூருக்கு பறந்தனர். ஹஸ்னைன் அலியும் ஆடில் ஹுசைனும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மலேசியன் ஏர்லைன்ஸ் மூலம் தப்பியிருக்கின்றனர். ஆகஸ்ட் 24ஆம் தேதி நேபாள ஏர்லைன்ஸ் மூலம் முகமது உஸ்மான் சிங்கப்பூர் பறந்திருக்கிறார். இந்திய உளவுத்துறையிடமிருந்தோ சர்வதேச போலீசிடமிருந்தோ எந்த தகவலும் எங்களுக்கு வரவில்லை. பீகார் போலீசார் வெளியிட்ட செய்தியை தொடர்ந்துதான் ஆவணங்களை சரிபார்த்தோம். அப்போதுதான் 3 பயங்கரவாதிகளும் சிங்கப்பூர் தப்பியதை கண்டுபிடித்தோம். அவர்கள் நேபாளத்தில் என்னவெல்லாம் செய்தார்கள், எங்கெல்லாம் போனார்கள் என்பதை CCTV ஆதாரங்கள் மூலம் திரட்டி வருகிறோம் என்று நேபாள அரசாங்கம் கூறியுள்ளது. இந்த தகவலை அடுத்து சிங்கப்பூர் அரசாங்கமும் உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. விரைவில் 3 பயங்கரவாதிகளும் சிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.